ஈரான் கதை முடியுது. தாக்குதலுக்கு தயாரான அமெரிக்கா, ரெடியான இஸ்ரேல். மத்திய கிழக்கில் போர் பதற்றம். ஈரானில் பொதுமக்கள் போராட்டம் உச்சமடைந்துள்ளது. இதுவரை இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் ஈரான் மீது இன்று அமெரிக்கா தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக இஸ்ரேல் விமானப்படை தயாராக உள்ளதோடு பதிலடிக்கு கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் விமானத்தளத்தை தான் ஈரான் குறிவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நீண்ட காலமாக பகை உள்ளது. ஈரான் உயர்மட்ட தலைவராக இருக்கும் அயத்துல்லா அலி கமேனிக்கும் ட்ரம்புக்கும் கடும் மோதல் உள்ளது. இதற்கிடையேதான் ஈரானில் தற்போது உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உச்சம் தொட்டுள்ளன. இதனால் அயத்துல்லா அலி கமேனி அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈரான் அரசுக்கு எதிராக மக்கள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த போராட்டத்தின் பின்னணியில் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இதுபற்றி டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், ஈரானில் மக்கள் போராட்டத்தை தடுக்கக்கூடாது, மக்களை கொல்லக்கூடாது, மீறினால் அமெரிக்கா தலையீடு செய்யும் என்று வார்னிங் செய்தார். ஆனால் ஈரானில் தற்போது நிலைமை எல்லை மீறி சென்றுவிட்டது. தற்போது வரை ஈரானில் இரண்டாயிரம் போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பல்லாயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் எப்போது வேண்டுமானாலும் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் என்ற பயம் நிலவி வருகிறது. இப்படியான சூழலில்தான் ஈரான் மீது அமெரிக்கா இன்று தாக்குதல் நடத்தலாம் என்ற தகவல் கிடைத்துள்ளது. முதல் கட்டமாக சில முக்கிய நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்துள்ளது. அதாவது அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய விமானப்படை தளம் உள்ளது. இந்த விமானப்படை தளம் கத்தாரில் அமைந்துள்ளது. அல் உதைத் விமான தளம் என்ற பெயரில் இது செயல்பட்டு வருகிறது. அல் உதைத் விமான தளம் என்ற பெயரில் இது செயல்பட்டு வருகிறது. இந்த விமானப்படை தளத்தில் அமெரிக்கா விமானப்படை வீரர்கள் உள்ளனர். இந்த நிலையில்தான் இன்று மாலைக்குள் அங்கிருந்து வெளியேறும்படி அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் முக்கிய விஷயம் உள்ளது. அதாவது ஈரான் நேரடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் விமானப்படை தளத்தை தாக்க முடியும். கடந்த ஆண்டு அமெரிக்கா ஈரானை தாக்கிய பிறகு ஈரான் இந்த விமானப்படை தளத்தை தான் தாக்கியது. இதனால் தற்போது அந்த விமானப்படை தளத்தில் இருந்து வீரர்களை அமெரிக்கா வெளியேற்றியுள்ளது. இதனால் இன்று இரவு அமெரிக்கா ஈரானை தாக்கலாம். பதிலுக்கு ஈரான் தாக்கினால் கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் விமானப்படை தளத்தில் உயிர் சேதம் தவிர்க்கப்படலாம் என்ற நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த உத்தரவால் இஸ்ரேலும் உஷார் நிலையில் உள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே மோதல் உள்ளது. இதனால் இஸ்ரேல் மீதும் ஈரான் தாக்குதல் நடத்தலாம். எனவே இஸ்ரேல் தனது விமானப்படை மற்றும் இராணுவ வீரர்களை தயார் நிலையில் வைத்துள்ளது. இது தொடர்பாக மாவ்ரிவ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் இஸ்ரேலின் விமானப்படை, இராணுவ உளவு பிரிவு, வடக்கு பிராந்திய இராணுவ கட்டுப்பாட்டு மையங்கள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க இராணுவம் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்பதால் இந்த உஷார் நிலையை இஸ்ரேல் எடுத்துள்ளது. ஈரானில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் இஸ்ரேல் உன்னிப்பாக கவனித்து வருகிறது.